வாசுகி என்ற பாம்பை கயிறாகவே பூட்டி
கயிறாகவே பூட்டி
அப்படி தேவுக்கள் ஒரு புறம் அசுர்கள் மறுபுறமாக நின்று தேவாமிர்தம் கடைந்தார்கள்.
தேவாமிர்தம் இழுத்து இழுத்து கிடந்தார்கள்.
அப்படி தேவாமிர்தம் கடைகின்ற போது
அந்த தேவாமிர்தம் கிடைக்கிற போது
முதலாவது அமிர்தத்திலே யாரு யாரையா பிறக்கின்றது?
முதலாவது அமிர்தத்தில் தான் எங்க அக்கா மூதேவி வந்து பிறந்தாளம்மா.
வஞ்சகமில்லாதவள் நிறைஞ்ச புண்ணிய வாட்டி.
வஞ்சகம் இல்லாதவள் நிறைஞ்ச ஒரு புண்ணிய வாட்டி.
இருந்தால் வருவா, இல்லாட்டால் வருவா, சாப்பிட்டால் வருவா. இரண்டாவது அமிர்தத்திலே யாரு யாரையா பிறக்கின்றது?
இரண்டாவது அமிர்தத்தில் தான் ஒரு வஞ்சகக்காரி இருக்காளே உங்க அக்கா சீதேவி வந்து பிறந்தாளம்மா.
ஏப்பா அவளை வஞ்சகக்காரிங்க
அந்த அம்மா என்னைக்குமே ஓர வஞ்சகக்காரி தாம்மா.
இருக்கா?
அங்கதான் இப்போ ஆள் பார்த்து பார்த்து போய்கிட்டு இருக்காம்மா.
ஒழுக்கிற பெட்டிலாப்பா பார்த்து உட்கார்தா, தவற பெட்டிகளை கூப்பிட்டா வரமாட்ட கால.
அந்த தவற பெட்டிக்குள்ள வர மாட்டாளே.
நல்லவரிடத்திலே குடியிருப்பாள், கெட்டவரிடத்திலே விலகிச் செல்வாள்.
அந்த கெட்டவரிடம் விலகி செல்வார்.
நல்லவர் கெட்டவர் யார் யார் தெரியுமா?
அந்த நல்லவர் கெட்டவர் யாரு யாரம்மா?
அணுத்துயர் ஒன்றெண்ணி அரும்பசி இவருக்கு மாத்தி நெஞ்சிலே வஞ்சகம் கபடு சூறு சினத்தை பொருட இருப்பா.
அங்கே கொழுவிருப்பா.
இலே தம்பி, உன்ட நல்ல புத்தி இல்லடா, உன் வீட்டுக்குள்ள வரமாட்டக்கா.
என் புத்தி சரியில்லாம தானே அந்த அம்மா யார்கிட்டே பார்க்க மாட்டக்கா.
உன் வீட்டுக்குள்ள வந்தா காப்பாத்தணும்ல நீ.
அந்த காப்பாற்றக்கூடிய தன்மை எனக்கு வேணும் அல்லவா?
ஆமா,
அந்த பார்வையே எனக்கு வரலையே.
உன் வீட்டுக்குள்ள வரும்போதானே மேல் டாப்பா நடுட்டாப்பா கீழ் டாப்பா போடுத.
அந்த அம்மா வந்தவங்க வெளியே பேரப்படாதுதான்.
மூன்றாவது யாரு யாரையா பிறக்கின்றது?
மூன்றாவது தேவா அமிர்தமே வந்து பிறந்ததம்மா.
தேவா அமிர்தத்தை கண்ட தேவர்கள் எனக்கென்றார்கள்.
அசுரர்கள் எனக்கென்றார்கள்.
இருப்பது ஒரு பொருள், சண்டையிடுவது ரெண்டு பேர்கள்.
இருப்பது ஒரு பொருள், சண்டை போடுதல்கள் இரண்டு பேர்கள்.
சண்டை வந்தாதான் மண்டை உடைஞ்சிருமே.
மண்டைகள்லாம் உடைஞ்சா கச்சேரிக்கு போகத்தானே செய்யணும்.
இந்த சண்டையை யாரு யாரை யாருகின்றா?
யாரு யாரம்மா அறிகிறா?
கல்லன் கபடன் கபட நாடக சூஸ்திரன் மாயா உதரன் ஸ்ரீகிட்டன் கோபாலக்கண்ணன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி அறிந்தார்.
ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே அறிந்தார்.
ஆகா தேவா அமரத்திற்காக தேவர்களும் அசுரமை சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அங்க கானகத்திலே சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்களே.
தேவாமரத்தை தேவர்கள் சாப்பிடாமல் அசுரர்கள் சாப்பிட்டு விட்டால்
அவங்கள மாதிரி அசுரர்கள் சாப்பிட்டு விட்டார்.
தேவருக்குண்டான பலங்கள் அனைத்தும் அசுரரிடம் இறங்கிவிடும் அல்லவா?
அந்த அசுரனிடம் இறங்கிவிடும் அல்லவா?
தேவாமிரத்தை தேவர்களுக்கே வார்க்க வேண்டும்
அந்த தேவுக்களுக்கே கொடுக்க வேண்டும்
என்று ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி வருகின்றார்.
ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி எப்படி வருகிறார்?
என் பெருமாள் போல் வந்தால் அசுரர்களை ஏமாற்ற முடியுமா?
சும்மா ஏமாத்த முடியுமா?
தேவர்களையும் அசுரனையும் மயக்க வேண்டுமே என்று
மயக்க வேணுமே என்று
என் பெருமான் அழகாய் உள்ள ஒரு பெண் வடிவம் கொண்டு வருகிறார்.
அழகா உள்ள மோகனை அவதாரம் எடுத்து வருகிறார்.
என் பெருமாள் எப்படி ஆடை உடையாபரணம் அணிந்து வருகிறார்?
ஆடவுட வரணும் எப்படி எப்படி அணிந்து வருகிறார்?
பாடகை என் தண்டை கொலை ஈடு உண்டுமோ புருஷன்,
அப்படி ஈடே உண்டு மோ புதுசு, அப்படி ஈடே உண்டு மோ புதுசு.
ஈடு உண்டுமோ புருஷன். பத்தரமாத்து பத்தரமாத்து தங்க ஒட்டியான் ஒட்டி ஒட்டியான்
ஆமா சொல்லு ஏனமா ஏனமா
பார்க்க பதினாயிரங்கள் வேணும்,
அடி வேணுமா
பால் பால் பால்
பார்க்க பதினாயிரங்கள்.
பதினாயிரங்கன வேணுமா அடி வேணுமா
ஆடே
ஏ வேணுமா.
பார்ப்பவர் மனம் பரவசமுற கேட்பவர் மன நின்று புகழ்ந்திட.
பார்ப்பவர் மனம் பரவச முறை ஏற்பவர் மனம் நின்று புகழ்ந்திடு.
அடி பார்ப்பவர் மனம் பரவசமுற கேட்பவர் மன நின்று
பால் பால்
அடி பார்ப்பவர் மனம் பரவச முறை ஏற்பவர் மனம் நின்று புகழ்ந்திடு.
புகழ்ந்திட. காசினியோர காசினியர் புகழும் பட்டேசேர் அடே சேலையா இருகரையில தங்காச்சாருக
ஆமா சொல்லு சேலையா தங்க சருக வேலையா
அழகு அழகு
இருகரையில ஆடு.
தங்க சருக வேலையா அப்படி வேலையா
பால் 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 பால்
அப்படியே ஏ சேலையா.
ஏ தங்கத்தின சைரமணி தாழ்வடமா பவள கலரு.
ஆ தங்கத்தினா செய்த மணி அங்க தாழ்வேடமாம்ப வள்ள கள்ளர்.
தங்கத்தின சைரமணி அந்த தாழ்வடமா பவள கலரு.
பால் போல் போல்
ஆ தங்கத்தினா செய்த மணி அங்கு தாழ்வேடமாம்ப வள்ள கள்ளர்.
கங்கணங்கள் கங்கணங்கள் பொன்வளையிலை சீமாட்டி மாட்டி தங்க போரிரத்தை கையில போட்டு
ஆமா சொல்லு தலையலை மாட்டினார் மாட்டினார் அங்கே நீட்டினார்
அம்மா
போரிர ஆடே போட் போட்.
கையில ஓட்டு நீட்டினார் அப்படி நீட்டினார்
அழகு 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 டே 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 அடே
ஏ மாட்டினார்.
தாமரை இதழ் பூ பரப்பிய கோமல கலர் பறைக்க மென்னிட.
அந்த தாமரை இதழ் பூப்பரத்திய கோமல்ல களவதை கமின்னிடும்.
போட் போட் போட். தாமரை இதழ் பூ பரப்பிய கோமல கலர் பறைக்க மென்னிட.
அந்த தாமரை பரப்பிய கோமள கணபதையமின்னிடு
பான் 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 பான்
சாந்து மையை சாந்து மைய பொறுவர் ரெண்டு
ஆமாசல்லு ஒருவர் தீட்டினார்
டே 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 விடு விடு
ஏறிட்டின ஒரு
தீட்டினார்
விடு.
ஜாலியாக பல்லொளி
வல்வொளிவை காட்டினார்
ஏ தாயி
ஜாலி அடே போட் போட்
வல்வொளிவை காட்டினார் ஆடை காட்டினார்
அலை அலை பான்
ஏ தீட்டினார்.
தாயே ஒளி
என் பெருமான் அழகாய் உள்ள பெண் வடிவம் கொண்டு
அழகா உள்ள மோகனை அவதாரம் எடுத்து
தேவர்களும் அசுரர்களும் தேவா அமிர்தத்திற்காக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தேவாமிரதத்துக்கு கானகத்திலே சண்டை போட்டு கொண்டே இருக்கிறார்கள்.
அவளை பெரிய கூட்டத்தில் என் பெருமான் காலில் உள்ள தண்டையின் சிலம்பினுடைய ஒலியானது
அந்த சிலம்பு ஒளியானது
அடே கலுக்கென்று வருகிறார்.
அப்படியே களிர் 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 என்று வருகிறார்.
தேவாரி தேவர்கள் யாரை பார்க்கிறார்கள்?
தேவாதி தேவர்கள் தேவா அமிர்தத்தை பார்த்தார்கள்.
அசுரர்கள் யாரை பார்க்கிறார்கள்? இந்த தேவாமிரத்தை நானே பங்கிட்டு தருகிறேன்.
நானே பங்கிட்டு தருகிறேன்.
என் பெருமான அமரட்டுவத்தை கையிலே வாங்கி
அந்த கையிலே வாங்கி
தேவர்களுடைய பந்தினை மட்டும் பரிமாறினார்.
அப்படியே தேவுக்களுடைய பந்தியிலே பலமாறி
பாத்திரத்தை காண்பித்து என் பெருமாள் மறைந்து விட்டார்.
என் பெருமாள் மறைந்து விட்டார்.
பார்த்தார் அசுரர்கள், ஒரு பெண்ணாள் வந்தாள்,
பங்கிடுதேன் என்று சொன்னால்
பங்கிட்டா தேவாதி தேவர்களுக்கோ வார்த்தாள்.
தேவாதி தேவர்களுக்கோ வார்த்தாள்.
நமக்கு வெறும் பாத்திரத்தை காண்பித்து போயிட்டாள். சண்டாள பாரகத்தை
ஏ சண்டாள பாதகத்தை நம்மளை ஏமாத்துதாலே ஏமாத்துதாலே.
எம்டி பாத்திரத்தை காமிச்செல்லாம் ஏமாத்தி இருக்கா.
அந்த தட்டுவத்தை காமிக்க மாட்டக்கால எமிட்டி பாத்திரத்துல காமிக்க.
இது தேவுக்கள் செய்த சூழ்ச்சிதாரே
இது இந்த தேவுக்கள் செஞ்ச சூழ்ச்சி தான்.
என்ற அசுரர்கள் தேவர்களை விரட்டி கொண்டே வருகிறார்.
விரட்டி கொண்டே வருகிறார்.
அடி வரக்கூடிய போர் என் பெருமானுடைய சக்கரம் எப்படி வருகின்றதே?
எப்படி எப்படி வருகிறது?
கரகர என்றே வருகுறையா
அகரகரா என்று வருகுதையா
கண்ணனுடைய சக்கேருந்தார்
என் கண்ணனுடைய சக்கேரந்தாய்
மடமட என்றே வருகுறையா ஊரவே
பால் பால்
வேது தீலே எவரை யோமென்றால்
மாறத்து உடையவ தஞ்சோம் என்றார். அப்படி அப்படி இரண்டாவேரே மாறு மாறத்தே
மாசையிலே ஈலே
மாலே
இறையோரே கரங்கோ கரங்கோ
கரங்கோவிதால் கோவிதால்
ஆட்டு
அடே
அடே மாததிலே
இளையோரே
கரகோவிதா
மூன்றவேறு மாரத்தை முகவெளி காண்டிடும் தாகிட்டா தாகிட்டா தகட தகட
வேதம் தீலே வெளுப்போம் தீடுமாம்
அடே பான்
நாரவேல் மாரத்தை நாவம்பல் உடந்தீடுமா தகதா தகதா தகட தகதா.
வேதியம் தீலே உமல்லோம் தீடுமாம்
அடே பான் பான்.
ஐந்தவேரே மாச மாசேயிலே
மாசையிலே இலே
அறவயிரே ஊர் போரேனா அடே
ஊரே நமாம் ஏனமாம் ஆசையிலே
மாசே
ஆடே ஊரே நமா
அடியனம்மா மருத்துவமே
மருத்துவமே அம்மா
யானை வலியடை குதிரை வலியன் மருத்துவமே
மருத்துவமே.
அதற்கேற்ற வீரவலி தவத்தில் பிறந்ததினால் அவனுக்கு அரக்கன் என்று பெயர் கொடுத்தான்.
அரக்கனே என்று பெயர் கொடுத்தார்.
வரத்தினால் பிறந்ததினால் அவனுக்கு வல்லரக்கன் என்று பெயர் கொடுக்கிறான்.
வல்லரக்கனே என்று பெயர் கொடுக்கிறார்.
அருந்தவத்தில் பிறந்ததினால் அரக்கன் என்றும் வரத்தினால் பிறந்ததினால் வல்ல அரக்கன் என்று பெயர் கொடுத்தான்.
அரக்கன் என்றும் வல்லரக்கனே என்று பெயர் கொடுக்கிறார்.
பெயர் கொடுத்த பாலகனை என்ன விதமாக வளர்த்து வருகின்றாள்.
என்ன விதமாக வளர்த்து வருகிறாளோ?
தோளாதிலே தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி கட்டி தொட்டில் துடையாரிலே நடைவரத்தே நடை
தொட்டிலோ கடி தொட்டிலோ கடி நடவரதி நடை வரதி ஏ தொட்டிலோ கடி
தரையாரிலே ஓட்டமான தண்டை கால்கள் நோகும் என்று
தரையாதியிலே ஓட்டமான தண்டை கால்கள் நோகும் என்று
பூமியிலே ஓட்டமான ஒள்மேனி குறையும் என்று
அந்த பூமியிலே ஓட்டமான பொன்மே.
பான் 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 பான்
குறையும் என்று
நாலு ஊரு மேடையுமா பொழுது ஒரு வருணமுமாய்
நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வருணமுமா
ஏ அம்மா
மடியறையில தொட்டில் கட்டி ஆடி தொட்டிலை கேட்டு மங்கை அவள் வளர்த்து வாராள் வளர்.
தொட்டிலோ கடி டீலோ கடி வளர்த்து வார வளர்த்து வாரால் ஏ தொட்டிலோ கடி.
ஒரு வயரா இரு வயரா ஒற்றே மூன்று வயதாரிலை
ஒரு வயதா இரு வயதா முக்கிய மூன்று வயதாதியிலே
மூன்று நல்ல வயதாரிலை முடியிறக்கி காரு குத்து
அந்த மூன்று நல்ல வயதாதியிலே முடியிறக்கி காது குத்தியும்
காரு குத்தி கடுக்க நீட்டார் கைக்கு தங்க வளையல் இட்டு
அந்த காது குத்தி கடுக்கமிட்டால் கைக்கு தங்க வளையல் இட்டால்
பால் பால் போல் போல்
பழ பழ என்ற பவுன் மாலை மின்னு மின்னு பன மின்னல் சாரம்
அந்த பள்ள பள்ள என பவுன் மாலை மினுமினு என மின்னல் சாரல்
தங்கத்தாலே அருணாக்கையர் தனிவயிரம் ஓரிரேமா
அந்த தங்கத்தீனா அருணகயர் தனிவயிர மோதிரமும் யாவரணோ வரணோ அலங்கரிதால் அலங்கரிதால் யாவரணோ
பூராராவரணம் ஆபர பூட்டை நல்லா அலங்கரித்தால் அலங்க நாரை வயதிலே நடந்து ஓடி விளையாடுகிறான்.
நடந்தோடி விளையாடுகிறார்.
சிறிதேறி உருட்டுகிறான். அரக்கன் தெருவில் விளையாடுகிறான்.
தெருவிலே விளையாடுகிறார்.
5 வயதில் அவன் அண்ணாவியான அறிவுப்பள்ளியில் படித்து வருகிறான்.
அறிவு பள்ளியில் படித்து வருகிறார்.
5 வயதிலே அண்ணாவியான அறிவு பள்ளியில்
அண்ணாவியான அறிவு பள்ளியில்
அரக்கனான பாரகல்
பாலகன்
என்ன விதமான கலைகளுங்கலை காணியங்களோ
கலக்கியானியங்களும்
கற்று வருகிறான் வருகிறான் வருகிறாரே.
அரக்கனானவள் எப்படி கற்று வருகிறாள்?
அறிவுரிய கொன்றை வேந்தர் அன்னை வீரா என் சுவடி.
யான் வேந்தன் வீதாயம் சுவடி
அடே சுவடி என்றால் என்ன சுவடிகள்?
படியாத சுவடினாது என்ன சுவடிகள்?
வேதங்கள் 4 வேதங்கள்,
நான்கு வேதங்கள்,
6 சாஸ்திரங்கள், 17 புராணங்கள், 28 ஆகமங்கள், 32 தருமங்கள், 64 கலைக்காடியங்கள், 96 தத்துவங்கள்.
பிராணங்கள், தர்மங்கள், தத்துவம் 96.
இது மட்டும் படித்து வருகிறாரா?
வேற என்ன படித்து வருகிறான்?
அச்சம் மடம் நாணம் பயர்வு
நாணம் பயிர்வு.
இதிகாசாலான புராணங்கள் எல்லாம் படித்து வருகிறான்.
படித்து வருகிறான்.
அரக்கனானவன் எத்தனை வயது வரை பள்ளியில் படித்து வருகின்றான்?
16 வயது மட்டும் படித்து வருகிறான்.
பார வயது
பக்குவமான வயது
வயது 16.
வயது 16.
என்ன என்ன படிக்கின்றார் அரக்கன்?
அரக்கனானவன் என்ன படித்து வருகிறான்?
16 வயதும் மாட்டோ.
ஏ அரக்கா,
ஏ அரக்கா,
ஏ அரக்கா,
16 வயது வரை அரக்கன் பள்ளியிலே படிக்கிறான்.
பள்ளியிலே படித்து வருகிறான்.
அவனுக்கு வயது 17.
வயதோ 17.
17 வயதிலே அரக்கன் பள்ளி விட்டு வெளியில் வருகின்றான்.
பள்ளி விட்டு வெளியேறினா.
வயதோ 19.
வயதோ 19.
19 வயதிலே பாற கல்யாணம் முடிக்கிறான்.
பார கல்யாணம் முடிக்கிறான்.
செல்ல கல்யாணம் ஒன்ன மாதிரி சீரழிஞ்ச கல்யாணம்.
செல்ல கல்யாணத்தை முடிச்சிட்டு தானே இப்படி சீரழிஞ்சு நிக்கேன்.
19லே கல்யாணத்தை முடிச்சு பரிசு கட்டு அலையுதெல்லாம்.
அவளுக்கு நான் சோறு பொங்கி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
என்னப்பா
அவளுக்கு நான் சாப்பாடு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
உன் புத்திக்கு அவளுக்கு சோறு மட்டுமா பொங்கி கொடுப்ப? ஆ,
வயசுக்கு மூத்தவளை தாலி கட்டுனா
ஓ, தலைக்கு மூத்தவளை தாலி கட்டி இருக்க.
நான் தான் கையால காய்ச்சி கலக்கி குடிக்கணும்.
காடு காய்ச்சி கலக்கி அவளுக்கு குடிக்கியா நீ குடிக்கியா?
நான் குடிக்கம்மா, நான் குடிக்கேன்.
ஓஹோ, வயது 21.
ஆமா. 21 வயது.
அந்த அரக்கன் எங்கு வருகின்றான்?
அரக்கனானவன் எங்கே வருகிறான்?
அவனை 21 வயராரிலே வயரிலே
திலே
வயதிலே
ஏ ஏ
இளவரசி ஏகே வாரா ஏகி வாரா.
ஆ
21 வயதோ.
வாயாதிலே ஏ
ஏ
ஆ இளவரசு ஏகிவார் ஏகிவார ஏ
அவனை 56 நாட்டையுமே ஆள வருகின்றான் வல்லரக்கன்.
வல்லரக்கன்.
அவனை 56 நாட்டரசர்களுக்கு ராட்சுடையான பெண்கொடியாள்
ராட்சதையான பெண்கொடியால்
அறிக்கை ஓலை அனுப்பினார்.
அறிக்கை ஓலை அனுப்பினார்.
எந்த நாட்டுக்கெல்லாம் அனுப்பினா 56 நாடு.
56 நாடு.
ஈழம், பாண்டி, யாழ்ப்பாணம், சேகரம், சோழம், கொங்கு, வங்காளம், குந்தம், மகரம், குச்சரம், மாராட்டியம்,
மாராட்டியம்,
ஆரியம், கருநாடகம், சிங்களம், துலுக்கு, அவதேசம், வடமதுரை, தென்மதுரை, சிந்து, பாஞ்சாலம், ஜேரகம், கைராட்டியாபுரம், அங்கம், மிதிலை, தன்னேசி, காம்போரி, காபிலி, கங்கண, ஒட்ட தேசம், உகந்த தேசம்,
பாஞ்சாலம்,
புகந்த தேசம்,
கடலிங்க ராஜ்யம், பப்ரதேசம், மைண்டாராஜ்யம், கேசராபுரி, விருத்தாபுரி, சாமந்தாபுரி, சரிகோளம், அயோத்தியாபுரி.
அயோத்தியாபுரி.
இப்படி 56 தேசத்துக்கு அறிக்கை கொடுத்திருக்கா.
அறிக்கை ஓலை கொடுத்திருக்கிறாள்.
ஆமா, 56 நாட்டின் அரசர்களை வரவழைத்து அரக்களை மஞ்சள் நீரிலே ஆட வைத்து
ஆமா. வரவழைத்து மஞ்சள் நீரிலே ஆட வைத்து
ஒரு பீதாம்பர வஸ்திரத்தை அணிந்து தங்க கிரீடத்தை தலையிலே தூக்கி வைத்து,
ஆமா தங்க கிரீடத்தை தலையிலே தூக்கி வைத்து,
ஏ அரக்கா, இன்றையில இருந்து 56 நாட்டுக்கு அதிபதி நீதாண்டா.
அதிபதி நீதாண்டா.
அரக்கன் தலையிலே என்ன ஏறினது?
அரக்கன் தலையிலே தங்க கிரீடம் ஏறியது.